ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இதனால் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலமொழியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது 3 பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16ஆம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம், ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 16ஆம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை, இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி.
எதுலையுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா மேசராசி என்பதுல கண்டிப்பா இருக்கும். தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். ஏன்னா இந்த ராசியில யாரு உச்சமாவாரு? சூரிய பகவான் உச்சமாவாரு. அப்ப நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய ஒரே ராசி மேச ராசி தான். அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசி சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசி. ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா இருக்கும் மேச ராசி என்பவர்கள்ட்ட. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியுடைய அதிபதி செவ்வாய் பகவான வர்றதுனால என்ன கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசுவாங்க. இதுதான் மேசத்துடைய குணமே. ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணமும் மேசத்துக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப இந்த தை மாசத்துல கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து இரண்டாம் பாவத்துல குரு பகவான் வக்ரமாயி சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நான்காம் பாவத்துல செவ்வாய் பகவான் வக்ரமாய் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது கன்னிகா ராசியில. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. 11ஆம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. 12ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இந்த தை மாசத்துல பாருங்க 3 கிரக பயிற்சி வருது. அதாவது பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான், அதாவது தை மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ரமாயி புனர்பூச நட்சத்திரத்திலே 3ஆம் பாவத்துக்கு ஒரு பயிற்சி ஆகிறார், அதாவது செவ்வாய் பகவான். இதே புதன் பகவான் பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல, அதாவது இந்த புதன் பகவான் 11ஆம் தை மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 9ஆம் பாவத்திலிருந்து 10ஆம் பாவத்துக்கு சூரியனோட சேர்ந்து திக்பலமாகிறார், அதாவது இந்த புதன் பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனராசிக்கு 12ஆம் பாவத்துல பயிற்சி ஆகிறார். இந்த மாசத்துல இந்த 3 கிரக பயிற்சி தான் இந்த மாசத்துல இருக்குது. பல விதமான பலனை கண்டிப்பா அள்ளி கொடுக்கும் மேசத்தை பொறுத்தவரை. தயவு செய்து மேச ராசி என்பவர்கள் இதை ஒரு பொது பலனா எடுத்துக்குங்க. இப்ப தை மாசத்தை பத்தி பேசுறோமா, இந்த மாசத்துல உங்களுக்கு எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. உங்களுக்கு தசா புத்தி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் 100க்கு 100% மேட்ச் ஆகும். ஏன்னா மேசராசி என்பவர்கள் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்ததே இந்த மேசராசி என்பவர்கள் தான். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப நம்மளுடைய சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் தொலையணும். சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல தசை மெயினா தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். என்னை பொறுத்தவரை மேசராசி என்ன சொல்லுவேன், இதுக்கு முன்னாடி பாருங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ராசி அதிபதி 4ஆம் இடத்துல போய் நீசமா இருந்தார். அப்ப யார் ஜாதகத்துல செவ்வாய் பலம் இழந்தாரோ அனைவருக்குமே சரி, கண்டிப்பா கேட்டு பாருங்க, மருத்துவமனைக்கு போகாத ஆளே கிடையாது. மேசராசியில யாரு ஜாதகத்துல செவ்வாய் பலம் இழந்திருக்கணும், இழந்திருந்தால் கண்டிப்பாக ஒண்ணு வண்டி வாகனம் ரிப்பேர் ஆயிருக்கும், இல்ல வீடு வாகனத்துல ஒரு பிரச்சனை இருக்கும், இல்ல ஒரு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவை பார்த்துருப்பாங்க. ஒரு மனக்குழப்பம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்? சந்திர பகவான் வீட்டுல போயிட்டு இந்த செவ்வாய் இருந்தா என்ன ஆவாரு? மனக்குழப்பம், ஒரு ஸ்டெடியா ஒரு முடிவெடுக்க முடியல, கரெக்டா முடிவெடுத்து ஒரு விஷயத்துல இறங்க முடியலன்னு சொல்லி ஒரு மன தடுமாற்றம் மேசத்துக்கு இருந்திருக்கும். கேட்டா கண்டிப்பா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டேங்க, எனக்கு என்ன பண்றது எனக்கே தெரியலங்க. ஏன் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் நிரந்தரமா இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா இல்லையே, நான் கண்டிப்பா சொல்லுவேன். வேலை உத்தியோகத்திலும் பிரச்சனை இருக்கும். ஏன்? 6ஆம் வீட்டு புதன் இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்? 8ஆம் இடத்துல இருந்தாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு புதன் பகவான் விருச்சிக ராசியில இருக்கும்போது நிறைய போட்டிகள், போராட்டம், கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்திருப்பாங்க. வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை. ஏன்னா 3க்கும் 6 கூடிய போய் 8ஆம் இடத்துல போய் மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது இது மாதிரி ஒரு பலவீனத்தை கொடுத்தாரு. இப்ப எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கேட்டு பாருங்க, கண்டிப்பா நிறைய பேருக்கு மேசராசியை பொறுத்தவரை நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கும். ஏன்னா நெருப்பு போய் தண்ணியில போய் விழுவுது, அப்ப சுடு தண்ணியா மாறிடும். அப்ப உஷ்ணம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, நம்முடைய இதய பகுதிக்கு மேல இது மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகளை ஒரு சில பேருக்கு, நான் எல்லாத்துக்குமே சொல்லலைங்க, தயவு செய்து இது எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. உங்க ஜாதகத்துல யாருக்கு செவ்வாய் பலவீனமோ அவங்க எல்லாத்துக்குமே நான் சொன்ன விஷயம் ஒரு பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க. என்னைய பொறுத்தவரை தை மாசம் பிறந்த உடனே எல்லாமே உங்களுக்கு யோகமா வருதுங்க. எது வந்தாலும் சரி எல்லாமே எதிர்த்து இனிமே நின்று நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் வரும். கண்டிப்பா உங்க ஜாதகத்துல தசாபுத்தி இப்ப நல்லா நடந்துட்டா சூப்பரான யோகம். ஏன்னு சொல்லுங்க, நல்லா பாருங்க. புதன் பகவான் நீசமாயி வக்ரமாகிறார். ஒரு சில பேருக்கு நீசப்பங்க ராஜயோகம்னு சொல்லுவாங்க. நீசப்பற்ற கிரகம் வக்ரமாக நீசப்பங்க ராஜயோகத்தை சொல்லுவாங்க. அது போய் மிதுன ராசிக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எங்க போகுது? மிதுன ராசிக்கு போய் நேரா பாருங்க, புனர்பூச நட்சத்திரத்துல போறாரு. அவரு ஏற்கனவே வக்ரமான நட்சத்திர சாரத்துலதான் செவ்வாய் போறாரு. இருந்தாலும் அந்த புதன் பகவான் பாக்குறதுனால வீடு கொடுத்தவர் 9ஆம் இடத்துல பலமா உட்கார்ந்துருக்காரு. அப்ப அவர் பாக்குறதுனால அங்க ஒரு நல்ல பலனை கொடுத்துருவாரு, அங்கே பெருசா பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற வார்த்தை நம்ம தைரியமா சொல்லலாம்.
என்னுடைய அமைப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா புதனுடைய பார்வை நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுத்துரும். அது இல்லாம நல்லா பாருங்க, புதன் பகவான் வந்து ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் திக்பலமாகிறார். அதாவது திக்பலமான கிரகமான சூரிய பகவானோட சேர்ந்து பலமாகிறார். பொதுவா சூரிய பகவான் 10ஆம் இடத்துல திக்பலம்னு சொல்லுவாங்க. அப்ப திக்பலம்னா ஒண்ணு இல்லைங்க, 100% வேலை செய்யக்கூடிய கிரகம் 200% வேலை செய்யும். அப்ப உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி மேசராசிக்கு 5க்கு யாரு? சூரிய பகவான் தான். அவர் போய் 10ஆம் இடத்துல திக்பலமாகி நல்ல ஒரு பலமா இருந்து அவர் எங்கே பாக்குறாரு? 4ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு என்ன சொல்லலாம் என்னைய பொறுத்தவரை, அதாவது நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு எனக்கு இடம் பிரச்சனை இருக்குங்க, எனக்கு பூமி பிரச்சனை இருக்குங்க, வண்டி பிரச்சனை இருக்குங்க, வாகனம் பிரச்சனை இருக்குங்க, சொத்து பிரச்சனை இருக்குங்க, இதெல்லாம் எனக்கு ரொம்ப ஒரு மனவர உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க, எனக்கு ஒரு நல்ல சிந்தனை இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. கண்டிப்பா அவங்களுக்குலாம் நல்ல ஒரு விடிவு காலம் வருது. கண்டிப்பா அரசாங்கம் மூலம் உதவி வந்து வீடு கட்டலாம். ஒண்ணு, பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன் வழக்குகள் முடிவுக்கு வரும் நான் சொல்றேன், நல்லா பாருங்க. 3 6 அதான் வழக்கு. 3 முயற்சி, 6 நோயா எதிரியா பகையா கடனா வழக்கு. அந்த கிரகம் யாரோட சேர்ந்து பலமாகுது? சூரிய பகவானோட சேர்ந்து திக்பலமாகுது. அப்ப அங்க உள்ள வழக்கு பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் இருந்தவங்க எல்லாத்துக்கும் ரிலீஃப் அரசாங்கம் மூலம் உங்க பக்கம் சாதகம்னு சொல்லி உங்க லெட்டர் வந்துடும். அப்ப இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இது எல்லாமே சரி பண்ணி கொடுக்குறார். வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் அனுகூலமா இருக்கும். இதுதான் என்னுடைய முதல் பலன். நிறைய பேருக்கு படிப்பு கல்வி சரியில்லைன்னு சொல்லி ஒரு மன வருத்தமா இருக்காங்க பாத்தீங்களா மேசராசிக்காரங்க. கல்வி இனிமே சூப்பரா இயங்க ஆரம்பிச்சிடும். கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் என்னைய பொறுத்தவரையும் சூப்பரா இருக்கும். ஏன்னா புதனுடைய வீட்டுக்கு போறதுனால இங்க படிப்பு கல்வி நல்ல ஒரு அனுகூலத்தை செவ்வாய் பகவான் இங்க போய் நிக்கிறதால ஒரு பலமப்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா வீடு கொடுத்தவர் சூரியோட சேர்ந்து இருக்காரு. அப்ப படிப்புக்கு உடைய மாணவ மாணவிலாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்கத்துக்கு நான் எக்ஸாம் எழுத போறேன், எனக்கு ரிசல்ட் கிடைக்குமா கிடைக்காதா, இப்ப எழுதுங்க அரசாங்க வேலைக்கு. ஏன்னா அவர் டைரக்டா பாப்பாருங்க. எங்க பாப்பார்? 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதெல்லாமே செவ்வாய உங்களுக்கு 11ஆம் தேதி வரை அவர் பாக்குறாரு. அப்ப பலம் ஆயிரும். அப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ற அனைவருக்குமே அரசாங்க வேலை சாதகமா அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. அப்ப அதே மாதிரி நீ வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, உத்தியோகம் பாக்குறீங்கன்னா அந்த வேலை உத்தியோகத்துல இருந்த தடைகள் இருக்காது. நான் சொன்னல வேலை உத்தியோகத்துல தடை இருந்துச்சுன்னா இனிமே இருக்காதுங்க. நிறைய பேர் தொழிலாளியா உள்ள ஆளு முதலாளி ஆகலாம். ஏன்னு சொல்லுங்க, 3க்கும் 6 கூடையவர் 10ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு. ரொம்ப நாள் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன், என்னால முதலாளி ஆக முடியல. இப்போ பிளான் பண்ணுங்க. யார் ஜாதகத்துல தொழிலுக்குள்ள இருக்கிற திசா புத்தி வருதோ இப்ப கரெக்டா பிளான் பண்ணி அடிச்சாருன்னா தொழிலாளிகள் எல்லாம் முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு வரும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நேரம் இப்ப சூப்பரா பர்ஃபெக்டா இருக்குது. அப்ப தொழிலுக்கு நான் என்ன சொல்றேன், 100க்கு 100 மார்க் தொழில் பண்ணக்கூடிய நேரம் மேசத்துக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
அதே மாதிரி நான் எங்கே வேணாலும் நான் லோன் கேட்கிறேன், கடன் கிடைக்குமா கிடைக்காதா? ஏன் நான் கவர்மெண்ட் இல்ல கேளுங்க, தனியார் பேங்க்ல கேளுங்க, எல்லாமே லோன் சாங்ஷன் ஆகுமே. ஏன்னா சூரியனோட சேர்ந்துட்டாரு. பஞ்சமாதி அஞ்சாம் வீட்டு அதிபதி அஞ்சனை நம்முடைய ஆசை, அந்த அதிபரோட சேர்ந்துட்டாரு. எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரும். வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை இடமாற்றம் 100க்கு 100% வந்தே தீரும். இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணா அந்த ப்ரொமோஷனும் தேடி வரலாம். இதெல்லாம் சாதகமா கொண்டு போறாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காதுங்க. உடல் உபாதை இந்த புதன் பாக்குறதுனால இங்க பிரச்சனை பெருசா இருக்காது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கலாம். மெயினா காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு குடும்பத்துக்குள்ள அதிபதியானவர் யார்? சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல பலமா இருக்கிறார். அப்ப மனசுக்கு பிடிச்ச பெண்ணை இவங்க மன வாழ்க்கை முடிப்பாங்க அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா வரும். ஏன்னா மூணாம் பாவம் தான் திருமணத்துக்கு அடிப்படை ஸ்தானம். அப்போ அந்த முயற்சி வெற்றிங்கிறது மூணாம் பாவம். அவர் யாரோட சூரியனோட சேர்ந்துட்டாரு, அஞ்சாம் வீட்டுக்கு சேர்ந்துட்டாரா. அப்ப காதல் உணர்வை தூண்டி விட்டுவாரு. புதனும் சூரியனுக்கு சேரும்போது இங்க காதல் உணர்வு தூண்டுது. அப்ப நிறைய பேர் காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. பொதுமக்களுடைய சேவை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் கண்டிப்பா நிறைய பேர் போகலாம். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு 100க்கு 100% தை மாசத்துல குழந்தை பாக்கியம் கிடைச்சே இதுல மாற்று கருத்தே கிடையாது. என்னை பொறுத்தவரை பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம் எப்படி இருக்கும்? என்னை பொறுத்தவரை குடும்பத்துல வருமானம் குறையே இருக்காது. உங்களுக்கு இந்த யோகம் பயங்கரமான ஒரு யோகம் இருக்கும். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு அதாவது இந்த சுக்கிர பகவான் பாருங்க, 15ஆம் தேதிக்கு வரை பெயர்ச்சி ஆகி 12ஆம் பாவத்துக்கு போவார். எல்லாரும் 12ஆம் பாவம்லாம் விரையாசான்னு சொல்லுவாங்க, அப்படின்னா கிடையாது. அவர் போகக்கூடிய நட்சத்திரம் ஒண்ணு புரட்டாதி, அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம். லாபஸ்தானாதிபதி சாரத்துல போய் 12ஆம் இடத்துல போய் உச்சமாகிறார். அப்ப பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரணும். வருமானத்தை குறை இல்லாம கொடுக்கலாம். நிறைய பேர் வெளிநாட்டு வெளியூர் மூலமா வருமானம் வரலாம் அப்படின்னா நிறைய அமைப்பு அமைச்சு கொடுத்துருவா இருப்பார். அப்ப அந்த என்னை பொறுத்தவரையும் பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தந்தை தாயோட சொத்துக்கள் கைகூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு விளையாட்டு துறையா இருக்கட்டும், இல்ல ஸ்போர்ட்ஸ் லைனா இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா சூப்பரா இருக்கும். மெயினா மேசராசில எந்த துறையில இருப்பீங்க? மெயினா கட்டிட துறையில நீங்க வேலை பார்ப்பீங்க, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அடுத்து எந்த துறையில வேலை பார்ப்பீங்க? மெடிக்கல் ஃபீல்டுல இருப்பீங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். அடுத்து எந்த துறை? சுக்கிரன் கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க, அந்த துறை நல்லா இருக்கும். அப்ப இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற. திடீர் லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, லாட்ரி யோகம் எனக்கு இருக்குமா இருக்காதா? இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, உங்களுக்கு மிகப்பெரிய பெருங்கொண்ட பணம் கிடைக்கும். காரணம் வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. ரெண்டாம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல போய் பலமாகிறார். அது இல்லாம சுக்கிரன் உச்சமாகிறார். வேற எந்த காரணம் கிடையாது. ஏன்னா வெளிநாடுங்கிறது 12ஆம் பாவம் தான் வேலை செய்யணும். அப்ப வெளிநாட்டு 12ஆம் இடத்துல போய் அவர் உச்சமாகும் போது அங்க பெருங்கொண்ட பணத்தை அள்ளி கொடுக்குறாரு. யாரெல்லாம் வெளிநாட்டுல இருக்கீங்களோ அவங்க மட்டும் எடுங்க. உங்க ஜாதகத்துல அந்த திசா புத்தி உங்க லாட்ரி யோகத்துக்குள்ள புத்தி நடக்குதான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு கண்டிப்பா எடுங்க, லாட்ரி யோகம் கண்டிப்பா கிடைச்சிடும். அதே மாதிரி பாருங்க, இப்ப நட்சத்திர பலன். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க. எதுலையுமே பாருங்க, இவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, ஓடிக்கிட்டே இருப்பாங்க. தனிமை விரும்பக்கூடிய குணம் இருக்கும், இயற்கையான ஞான அறிவு இருக்கும். ஏன்னா இந்த நட்சத்திரத்துடைய குணம் என்னன்னா கேது ஞானம். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஒரு வேலையை பார்த்தாலும் அதை மைண்டுக்குள்ள அப்படியே மைண்டு கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, நிறைய கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, நிறைய ஒரு வேலையில உத்தியோகத்துல நிறைய தடையை பார்த்தாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருந்ததுனால. இப்ப என்னன்னா அவர் உத்திரணத்துல போறதுனால அந்த வீடு கொடுத்த அதிபதி 10ஆம் இடத்துல போய் திக்பலமாகிறார். யாரு? சூரியன். ஏன்னா கேது போறது உத்திரணத்துல போறாரு. அப்ப சொந்த தொழில், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு வெளியூர் யோகம், இதெல்லாமே சூப்பரா இருக்கு. கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், நிறைய ஒரு மாற்றங்கள், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பரணியத்துல பிறந்தவங்க. பரணியில பிறந்தவங்க எப்போதுமே நாகரிகமா இருப்பாங்க. ரொம்ப தன்னுடைய குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. ரொம்ப ஆசைகள் மனசுல இருக்கும். நிறைய கலை இசையை ரசிக்கக்கூடிய நபர்கள். இவங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் பாருங்க இப்ப பலமா இருக்காரு, 12ஆம் பாவத்துல இருக்காரு. நிறைய நான் வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். திருமணத்தை பத்தி இப்ப பேசுங்க. காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். குடும்பத்துல இன்கம் வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு சூப்பரா இருக்கு. அதாவது பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தரணி ஆளக்கூடிய திறமை வருது. அடுத்து பாருங்க, கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், இது எல்லாமே இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை மட்டும் தாங்க நீங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பாருங்க, 9ஆம் இடத்துல இருந்தாரு. எல்லா குடும்ப பொறுப்பும் உங்கள்கிட்ட வந்து சுமந்திருப்பீங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல சூரியன் இருந்ததுனால. ஏன்னா நீங்க தான் உங்க குடும்ப பொறுப்பு, இப்பதான் உங்களுக்குள்ள மைண்ட் சிந்தனை ஓடும். அடுத்து பாருங்க, 10ஆம் இடத்துல சூரிய பகவான் நல்லா பலமாகிட்டா இருப்பார். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இப்ப தொழில் ஆரம்பிங்க. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அமோகமா இருக்கும். தொழில்ல சொல்றேன். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கலாம், வெளிநாடு யோகம் வரலாம், வெளியூர் யோகம் வரலாம், அரசாங்க தொடர்பு வரலாம், அரசு மூலம் அனுகூலம் இருக்கலாம், அரசியல்வாதி எல்லாத்துக்குமே நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கலாம். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தை மாத பலன் மேசராசிக்கு தைரியமான மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.